அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இயல் 5க்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் வந்து இது ஒரு 4 இயல் இருக்குது. அதாவது 5, 6, 7, 8, 9. சரிங்களா? ஸோ 5 வந்து இன்றைக்கி போட்டுருவேன். மீதி வந்து 4 4 7 தான் இருக்குது. அதுவும் வந்து குயிக்காக இன்றைக்கி அல்லது நாளைக்கு முடிச்சிடலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன், ஆன்லைன் லைவ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஸோ அது வந்து நீங்கள் எவ்வளோ இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே, அதாவது என்னிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் ஓகே, இல்லை சார் பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் ஓகே. எதுன்றது நீங்களே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க பார்ப்போம். அப்புத்தியடிகள் எங்கு தோன்றினார் அப்படின்றாங்க. திங்களூரில் தோன்றினார். அப்புத்தியடிகள் எங்கு தோன்றினார்னா திங்களூரில் தோன்றினார். கீழ்கண்டவர்களுள் யார் திருநாவுக்கரசரிடம் பேரன்புடையவர்னா அப்புத்தியடிகள். அன்புக்கு அறிகுறியாக தம் மக்கள் அளவை, நிறைக்கோல், பசு, தாம் வைத்த தண்ணீர் பந்தல் ஆகிய அனைத்திற்கும் திருநாவுக்கரசு என்ற பெயரையே சூட்டி மகிழ்ந்தவர் யார் அப்படின்னா பூத்தி அடிகள். திருநாவுக்கரசருக்கு திருவமுது படைப்பதற்காக வாழைக்குருத்து அரிய சென்றவர் யார் அப்படின்னா பெரிய திருநாவுக்கரசர். அதாவது பெரிய அப்புத்தி அடிகளுடைய மூத்த மகன். சரிங்களா? அப்புத்தி அடிகளுடைய மூத்த மகன் பெரிய பையன் தான் போவான். அது மாதிரி போகும்போது இங்கே பாருங்கள், திருநாவுக்கரசருக்கு திருவமுது படைத்ததற்காக வாழைக்குருத்து அரிய சென்ற அப்புத்தியடிகளின் மூத்த மகன் பாம்பு தீண்டியதால் இறந்தான். திருநாவுக்கரசு இதனை அறிந்து ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடி இறந்த பிள்ளையை எழுப்பி திருவமுது செய்தளித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஒன்று கொலாம் அப்படின்றது யார் பாடினதுன்னா திருநாவுக்கரசு தான் பாடியிருப்பார். சரிங்களா? அது வந்து ஒரு பதிக பாடல். அடுத்து களவு, பொய், காமம், கோபம் முதலிய குற்றம் காய்ந்தார் வளமிகு மனையின் வாழ்க்கை நிலையினார் மனைப்பால் உள்ள அளவைகள், நிறைக்கோள்கள், மக்கள் ஆவோடு மேதி மற்றும் உலையெல்லாம் அரசின் நாமம் சாற்றும் அவ்வொழுக வல்லார் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணத்தில் சேக்கியார் வந்து சொல்கிறாங்க. அடுத்து அளவில் சனம் செலவொழிய வழிக்கரையில் ஆளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேனில் பரிவகற்ற குளம் நிறைந்த நீர்த்தடம் போல் குளிர் தூங்கும் பரப்பினதாய் வல்லமருளும் நிழல் தரும் தண்ணீர் பந்தல் வந்தனையர். ஸோ இந்த பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து பெரிய புராணம் சேக்கியார் தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து பெரிய புராணத்தை பொறுத்த வரைக்கும் பாடலடி வந்து மேக்சிமம் கேட்க மாட்டாங்க. அது நல்லா தெளிவாக இருக்குங்க. பாடலடி கேட்டதே கிடையாது இது வரைக்கும் பெரிய புராணத்துலலாம். மற்றபடி இந்த கம்பராமாயணம் இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து போவோம்.
ஸோ வந்தனை வாசிகர் மருந்தம்மார், அதாவது இந்த வாசிகர் அப்படின்னா யாரை சொல்கிறாங்க வாசிகர்னு? ஸோ இவர் தான் அப்புத்தி, அதாவது திருநாவுக்கரசரை சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி வார்த்தைலாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம் சேக்கியார்னு போட்டுருங்க. ஆரணியும் சடைமுடியும் அடியார்க்கு நீர் வைத்த ஈற்றில் பெருந்தீர், அதாவது தண்ணீர் பந்தல் வச்சாராம். சரிங்களா? ஸோ அதுக்கு திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருப்பாரு. சரிங்களா? அதை பற்றி சொல்கிறது பெரிய புராணம் தான். நெக்ஸ்ட் வந்து பொங்கு கடல் கல் மிதப்ப போந்தேறும் அவர் பெருமை. சரிங்களா? ஸோ அங்கனர்த்தம் புவனத்தில் அறியாதார் யாருளரே மங்களமாம் திருவேங்கட துணை வகை மொழிந்தீர் ஏங்குரைவீர் நீர்த்தம்யார் இயம்புமென ஏபினார் அப்படின்றது. இதுவும் பெரிய புராணம் சேக்கியார் தான். திருமறையோர் அது மொழிய திருநாவுக்கரசர் அவர். சரிங்களா? ஸோ இந்த பேர் கேட்டாவே நீங்கள் என்ன பண்ண ஈஸியாக வந்து பெரிய புராணன்றது சூஸ் பண்ணிடணும். அடுத்து போகலாம் பாருங்கள். அரசரிய உரை செய்ய ஆபுத்தி அடிகள், ஆபுத்தி அடிகள்னு வந்தால் பெரிய புராணம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் அந்த நம்ம பாட்டுக்குள்ளே ஞாபகம் வச்சுக்க முடியலனா அந்த அந்த வார்த்தைகள் தெரிஞ்சவே போதுமான தான் இருக்கும். ஆசனத்தில் பூசணிகள் அமைவித்து விரிப்பினுடனும், அதாவது விரிப்பினுடனும் வாசம் நிறை திருநீற்று காப்பேந்தி மணந்தழைப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து பெரிய புராணம். ஸோ இங்கே பாருங்கள், அதாவது மூத்த திருநாவுக்கரசரை வாழை போய் அர்த்தம் வர சொன்னாங்க, வாழை இலை போய் அறுத்து கொண்டு வந்து வர சொன்னாங்களா. சரிங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெரிய புராணம் தான். நல்லதாய் தந்தை ஏவ நானிது அதை என்ன பண்ணுறாரு, ஒல்லையில் விரைந்து தோட்டத்துக்கு துள் புகுத்து பெரிய வாழை இலை போய் அறுத்துன்னு வரத்துக்கு போகிறாராம். சரிங்களா? அது மாதிரி இப்போ இது வாங்கிட்டு அறுத்துட்டு வரும்போது என்ன ஆகுது அவருக்கு? தளர்ந்து வீழ மகனை கண்டு தாயாரும் தந்தையாரும் உளம்பறை, அதாவது பாம்பு வந்து கடிச்சிது. சரிங்களா? ஸோ இதனால் என்ன ஆகுது, அவன் மயக்கம் போட்டு வீழ்ந்துட்டான். இதை தெரிஞ்சு இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய திருநாவுக்கரசருக்கு வந்து அதை வந்து மறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவருக்கு வந்து ஒரு சாப்பாடு போட போகிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் உற்று நோக்கி உதிரம் சேர் வடிவமேனி விளங்கிய குறியும் கண்டு விடத்தினால் வீந்தான் என்று துலங்குதல் இன்றி தொண்டர் அமுது செய்வதற்கு சொல்வார். அதாவது என்ன சொல்கிறாங்க, தான் பையன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவர் வந்து சாப்பாடு வந்து போட வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க. ஆதினான் மறைநூல் வாய்மை ஆப்புத்தியாரை நோக்கி காதலர் இவர்க்கு மூத்த சேயையும் காட்டும் முன்னே மேதகு பூதி சாத்த என்றலும் விளைந்த தன்மை யாதும் ஒன்றுரையார் இப்போது இங்கவன் உதவான் என்கின்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே அவர் அப்படின்னு சொல்லி அவ்வுரை கேட்ட போதே அங்கனர் அருளால் அன்பர் செவ்விய திருவுள்ளத்தோர் தடுமாற்றம் சேர நோக்கி இவ்வுரை பொருதாதென் உள்ளம் என் செய்தான் இதற்கொன்றுண்டால் மெய்விரி துறையும் என விளம்புவார் விதிர் புற்றிஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வருத்தப்பட்டு அவர் திருநாவுக்கரசர் எங்கே உங்கள் பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப யோசிக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நாவினூர் சரகர் கேளா நன்று நீர் புரிந்த வண்ணம் யாவரி தன்மை செய்வார் என்று முன் எழுந்து சென்று ஆவித்தீர் சவணத்தை நோக்கி அண்ணலார் அருளும் வண்ணம் பாவிசை பதிகம் பாடி பணிவிடம் பாற்றுவித்தார். ஸோ என்ன பண்ணுறாரு, போயிட்டு இவங்க தெரிஞ்சது போயிட்டு அந்த அவங்க மூத்த திருநாவுக்கரசு சொல்லக்கூடிய அவங்க போயிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, பதிகம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? பொருந்தாதது எது? ஸோ அவர் உயிரும் பெற்றார். சரிங்களா? அடுத்து போவோம். பொருந்தாதது எது? காய்ந்தார்னா நீக்கினார், ஆனா பசு, மேதினா எருமைன்னு வரும், பன்றின்னு வராது. நிறைக்கோல் என்றால் தூளக்கோல், அதாவது தராசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து போவோம். மனைனா வீடு, தன்னளிர் தாய் அப்படின்னா குளிர்ச்சி நிறைந்த அப்படின்றாங்க. தடம்னா தடாகம், நவ்வி என்றால் மானை குறிக்கும். சரிங்களா? அடுத்து போவோம். பொருந்தாது எது? மந்தா மருதாசிம் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து குளிர்ந்த இளந்தென்றல் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர். சந்தம் என்றால் அழகு, ஈறு என்றால் எல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈறு என்றால் எல்லை, உடம்பு கிடையாது. புவனம் என்றால் உலகம். சோலை என்றால் அந்த கொடிய வயிற்று நோய். கரம் என்றால் கை, கமலம் என்றால் தாமரை, மிசைனா மேல். அடுத்து போவோம். நேர்ந்தானா இசைந்தார். தங்கள் சேயவர் அப்படின்னா தங்களின் குழந்தைகள். சேயவர், சேய்னா குழந்தை தான் குறிக்கும், அதனால சேயவர். பொற்குருத்து அப்படின்றாங்க. மிக இளமையான வாழை குருத்து தான் பொற்குருத்து. ஒல்லை என்றால் விரைவு என்பது பொருள். ஒல்லை என்பதன் சரியான பொருள் விரைவு. அடுத்து போவோம். மல்லன்னா வளம் அல்லது வளமையான, அம்னா அழகிய, வாழ்னா கூறிய, ஆறா அப்படின்னா பாம்பு, அரா அப்படின்னா பாம்பு, அரவம்னாலும் பாம்பு. அடுத்து அழுங்கி என்றால் மிக வருந்தி, அங்கை என்றால் உள்ளங்கை, அங்கை என்றால் உள்ளங்கை. அடுத்து உதிரம் என்றால் குருதி. உதிரம்னு ரத்தத்தை தான் சொல்லுவாங்க. ரத்தத்தின் உண்மையான இது என்ன? குருதி. மேனி என்றால் உடல். அடுத்து போகலாம். பொருந்தாதது எது? சொல் பொருள் தருக. வீந்தன் என்ன இறந்தான். மறைநூல் என்றால் நான்மறை. செய் என்பதன் சரியான சொல் வந்து குழந்தை. பூதி என்றால் திருநீரு.
அடுத்து அங்கணர் என்றால் அழகிய நெற்றிகளையுடைய சிவன் தான் அங்கணர். போராது என்பதன் சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காது. மெய் என்றால் உண்மை. பணிவிடம் என்பால் பாம்பின் நஞ்சு தான் பணிவிடம். பொருந்தாது சவம் என்றால் பிணம். பற்றுவித்தார்னா போக்குவித்தார். நவ்வி என்றால் மான். கேழல் என்றால் பன்றி. கேழல்னா பன்றி, யானை கிடையாது. செலவழிய வழி அப்படின்றாங்க. ஈடுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வழிக்கரைனா ஆறாம் வேற்றுமை தொகை. உருவேனில்னா அதாவது உரிச்சொற்தொடர் அப்படின்னு சொல்லி வரும் உருவேனில். நீர் தடம் என்றால் இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும். பொருந்தாதது எது? இலக்கண குறிப்பு. பந்தர் என்றால் பந்தல் என்பதன் கடைப்போலி, பந்தல் அப்படின்னு சொல்லி வரணும். அணைந்த வாசிகர்னா அணைந்த பெயரெச்சன்னு சொல்லி வரணும். பொங்கு கடல்னா வினைத்தொகை. பெருமை அறிந்துனா இரண்டாம் வேற்றுமை தொகை, பெருமையை அறிந்து அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, இலக்கண குறிப்பு. அறிந்து அடைந்து வந்து வினையச்சத்தை தான் குறிக்கும், வேற எதுவுமே வராது. பொருந்தாதது எது? இலக்கண குறிப்பு. கரகமலம் அப்படின்னா உருவகம், கரெக்டு. கரகமலம் என்றால் உருவகம். பொழிந்திழியன வினையச்சம். தேசம் என்றால் இடவாகு பெயர். வந்தவர் என்றால் வினையால் அணியும் பெயர். வந்தவர் என்றால் வினையால் அணியும் பெயர். நற்கரிகள், நற்கரிகள் இன்னமுதும், இது ரெண்டுமே இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை, பண்பு தொகை. பொருந்தாதது தாய் தந்தை அப்படின்றது வந்து தாயும் தந்தையும் அப்படின்னு சொல்லி எண்ணுமை, தாயும் தந்தையும் அப்படின்னு சொல்லி வரணும். அடுத்து வந்து பார்ப்போம். தாயும் தந்தையும் அப்படின்றது எண்ணுமையில் வராது, உம்மை தொகையில் வரும். சரிங்களா? ஏன்னா எண்ணுமைன்றது இம்மு வெளிப்பட்டு வரணும். சரிங்களா? தாயும் தந்தை அப்படின்றது உம்மை தொகை, தாயும் தந்தையும் வரும். மல்லல் குருத்து என்றால் மல்லல்னா உரிச்சொற்றொடர். தீண்டுட்டு என்றால் ஒன்றன் பால் வினைமுற்று. துலங்குதல் என்றால் தொழிற்பெயர். பூதி சாத்த சாத்த அப்படின்றாங்க. பூதி சாத்துனா இரண்டாம் வேற்றுமை தொகை தான். அங்கனர் என்றால் அன்மொழி தொகை. நோக்கி என்றால் வினையச்சம். பொருந்தாதது எது? இலக்கண குறிப்பு தருக. எழுந்து சென்று இது ரெண்டுமே வினையச்சம். பணிவிடம் என்றால் இரண்டாம் வேற்றுமை தொகை வராது. பணிவிடம் என்றால் பணியினது இடம். ஸோ ஆறாம் வேற்றுமை தொகை. கேளான செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம். அங்கனர் என்றால் அன்மொழி தொகை. அங்கனர் என்றால் அன்மொழி தொகை. நெக்ஸ்ட் பாருங்க, செலவொழிய, செல கூட்டல் ஒழிய அப்படின்னு வரும். செலவு கூட்டல் ஒழிய அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? தோத்து பாருங்க, செலவு கூட்டல் ஒழிய வந்து செலவொழிய. வழிக்கரைனா வழி கூட்டல் கரை. வந்தணைந்து வந்து கூட்டல் அணைத்த வந்தணைத்த அப்படின்ற எம்மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும் எம்மருங்கும். அடுத்து போவோம். பொருந்தாதது இது. ஏங்குறைவீர்னா எங்கு கூட்டல் உறைவீர் எங்குறைவீர். கண்ணுருவினா கண் கூட்டல் அருவி. உடம்பெல்லாம்னா உடம்பு கூட்டல் எல்லாம். திருவமுது என்பது திரு கூட்டல் அமுது அப்படின்னு சொல்லி வரும்.
மனந்தழைப்ப மனம் கூட்டல் தழைப்ப, நற்கரிகள்னா நன்மை கூட்டல் கரிகள், இன்னமுது இன்ன கூட்டல் அமுது அப்படின்னு வரும். இனிமை கூட்டல் அமுது. சரிங்களா? இன்னமுது எப்படி வரும்? இனிமை, இனிமை கூட்டல் அமுதுன்னு சொல்லி வரும். வாளற என்றால் வால் கூட்டல் அரா அப்படின்னு சொல்லி வரும். அறானா பாம்பு என்பது பொருள். அங்கை என்றால் அகம் கூட்டல் கை. நான்மறை என்றால் நான்கு கூட்டல் மறை தான் நான்மறை அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. விதிப்புற்றஞ்சி, விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சு. இது கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விதிப்புற்றஞ்சி என்றால் விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சு, விதிர்ப்புற்றஞ்சி. பாவிசை என்றால் பா கூட்டல் இசை, பாவிசை. அடுத்து போவோம். பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கியார். சேக்கியார் தற்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூரில் பிறந்தார். சரிங்களா? காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் பிறப்பாங்க. சேக்கியார் அவர்களின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா சேக்கியார். உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா அதுவும் வந்து சேக்கியார் தான். தெய்வ சீர்பரவும் தெய்வ சேக்கியார் என்றும் தொண்டர் சீர்பரவும் என்றும் போற்றப்படுபவர் யாருன்னா சேக்கியார். அடுத்து போவோம். சேக்கியார் அவர்களுடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. சேக்கியாருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. அதாவது தனி அடியார்கள் 63 தொகை அடியார்கள் 9 72. சரிங்க, யாருன்னா சிவனடியார்கள் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து போவோம். சிவனடியார்கள் வரலாற்றை கூறுவதால் பெருமை பெற்ற புராணம் என்னும் பொருளில் பெரிய புராணம் என்னும் பெயர் பெற்றது. அடுத்து போகலாம். பெரிய புராணம் நூலுக்கு சேக்கியார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணம் நூலை தில்லை நடராஜ பெருமான் டேஸ் என்று அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று கொலாம், ஒன்று உலகெல்லாம் அப்படின்றாங்க. ஒன்று கொலாம் இல்லை, உலகெல்லாம். அடுத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பக்தி சுவைநனி சொட்ட சொட்ட பாடிய கவிவலவா என சேக்கிய வல்லவா அதாவது என்பவரை புகழ்ந்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றனையும் ஒருங்கே காட்டிய காவியம்தான் பெரிய புராணம்னு சொல்கிறது திருவிக்கா. அன்பை பெருக்கி எனது ஆறுயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே என்று பாடியவர் தாயுமானவர். ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1830. டேஸ் என்ற ஆங்கிலேயர் முதலில் முதல் ஓடும் குதிரையை இயக்கப்படமாக கொண்டு கண்டுபிடித்தது என்ன? எட்வர்ட் மைபிரிட்ஜு. டேஸ் என்பவர் படச்சுருளை உருவாக்குனா ஈஸ்ட்மேன். ஒருவர் மட்டுமே பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் வந்து எடிசன். அடுத்து பாருங்க, பிரான்சிஸ் செங்கின்சு என்ற அமெரிக்கர் 1894 ரிச்மண்ட் என்னும் இடத்தில் இயக்கப்படத்தை பலரும் பார்க்கும் வகையில் ரிச்மண்ட், சரிங்களா, 1894 டேஸ் என்பவர் 1894 ரிச்மண்ட் என்னும் இடத்தில் இயக்கப்படத்தை பலரும் பார்க்கும் வகையில் பிரான்சிஸ் செக்கின்சு. அதே கொஸ்டின் இப்படி கேட்டுக்கிறாங்க.
சரிங்க. பிரான்சிஸ் ஹிக்கின்ஸ் என்ற அமெரிக்க நாட்டாளர் 1894 ரிச்மண்ட் என்னும் இடத்தில் இயக்கப்படத்தை பலரும் பார்க்கும் வகையில் அறிமுகப்படுத்தினார் அல்லது வடிவமைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புதிய படவியுத்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களை அடிப்படையாக அமைந்தன அப்படின்றாங்க பிரான்சிஸ் ஹிக்கின்ஸு. ஒரு மொழிப்படத்தை மற்ற மொழியில் மாற்றி அமைக்கும் முறைக்கு மொழி மாற்றம் என்று பெயர். நடிப்பாற்றலை எடுத்து கூறி சில நேரங்களில் தாமே நடித்தும் காட்சிகள் அமைத்தும் படம் முடியும் வரை உழைக்கும் நுண்மான் நுழைபுலம் உடையரை டேஸ் என்பவர் அப்படின்றாங்க இயக்குனர். டேஸ் வாயிலாக உலக நிகழ்வுகளை நம் இருப்பிடத்திலேயே காணும் வாய்ப்புகள் உருவாகின்றன செய்தி படங்கள். ஸோ விளக்கப்படங்களின் வாயிலாக ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை முறைகளை உள்ளவாறு அறியலாம். திரைப்படம் எடுக்க பயன்படுத்தப்படும் படச்சுருளுக்கு என்ன பெயர்னா செல்லுலாய்டு என்னும் பொருளால் ஆனது. படம் எடுக்க பயன்படும் சுருள் வந்து எதிர்ச்சுருள். அடுத்து போவோம். படப்பிடிப்பு கருவியில் ஓரடி நீளமுள்ள படசுருளில் 16 படங்கள் வீதம் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக எடுக்கப்படும். நடிகர்களின் நடிப்பையும் பாடும் பாடலையும் உரையாடலையும் ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? சவுண்டு சொல்லி இல்லையா? ஸோ அந்த ஒளிப்பதிவு செய்வார்கள். உரையாடல் எழும் ஒலி அலைகள் ஒரு நுனிப்பெருக்கியின் தாக்கும் நுண்ணொலி பெருக்கி, அதாவது ஒலிகளை மின் அதிர்வுகளாக்கும். மின் அதிர்வுகள் பெருக்கப்பட்டு ஒரு வகை விளக்கினுள் செலுத்தப்படுகின்றன. மின்னோட்டத்திற்கு தக்கவாறு விளக்கிகள் வந்து ஒலி மாற்றப்படுகிறது அப்படின்றாங்க. ஒளிப்பட கருவி என்னும் கருவி திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட பயன்படுகிறது. அதாவது அந்த ஒரு மூடிக்கு, சரிங்களா, அந்த ஒரு மூடிக்கு நொடிக்கு 8லிருந்து 16 முறை வந்து அது சுழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து போவோம். கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வந்து வால்ட் டிஸ்னி. கருத்து படம் வந்து ஏங்குரு படம் என்று அழைக்கப்படும். கருத்து படத்துக்கு ஏங்குரு படம். உலகில் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்ச்சிகளையே படமாக்கி காட்டுவது செய்தி படம். ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை பற்றி முழு விளக்கத்தினையும் தருவது விளக்கப்படம். உலகத்தமிழ் மாநாட்டு நிகழ்வை மட்டும் காட்டும் படம் எது அப்படின்னா விளக்கப்படம். வாழ்க்கையில் நேரில் காண முடியாத பல இடங்களையும் நேரில் பார்ப்பதனை போல காட்டுவதற்கு வந்து கல்வி படம் வழி செய்கிறது. சந்திப்பழையை நீக்கி எழுதுக. ரெண்டாவது பாருங்க, திரைப்படம் எடுக்க இப்போ வருது, எடுக்க பயன்படும் படச்சுருள் செல்லுலாய்டு என்னும் பொருளால் ஆனது. அவ்வளோதான், வேறு எதுவுமே இங்கே எக்ஸ்ட்ரா போட வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் அதே மாதிரி சந்திப்பழை தான். திரைப்படம் மக்களை தன்பால் ஈர்த்து இங்கே பாருங்க, ஈர்த்து தன்பால், சரிங்களா, ஈர்த்து கட்டி போட வல்லது. சரிங்களா? அடுத்து போவோம். ஒருமை பன்மை நீக்கி எழுதணும். ஈஸ்ட்மன் நாலாவது பாருங்க, ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். அதே மாதிரி ஒருமை பன்மையை நீக்கி எழுதணும். இங்கே பாருங்களேன், நாலாவது, ஏங்குரு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றன. சரிங்களா? பார்க்கின்றன. ஏங்குரு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றன. பொருந்தாதது எது? ஈஸ்ட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா படச்சொருள் கரெக்டு. எடிசன் வந்து ஒருவர் மட்டும் பார்க்கும் கண்ணு. எட்வர்ட் மைக்பிட்ஸ் வந்து இயக்கப்படம். வால்ட் டிஸ்னி வந்து கருத்து படம். சரிங்களா? புதிய படம் கருத்து படம். அடுத்து பொருந்தாதது எது? பிரிசிடன்ஸ் ஆஃப் விஷன்றது பார்வை நிலைப்பு. டப்பிங் என்றால் ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது கிடையாது. டைரக்டர் என்றால் இயக்குனர். ஸோ ஷூட்டிங் என்றால் படப்பிடிப்பு, டப்பிங் என்றால் எந்த ஒளிச்சேர்க்கை, சவுண்டு தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை குறிக்கும், இது வந்து சவுண்டு. சரிங்களா? அடுத்து போவோம். பொருந்தாது இது கார்ட்டூனா கருத்து படம், நெகட்டிவ்னா எதிர்ச்சொருள், கேமரா என்றால் படப்பிடிப்பு கருவி, ட்ராலி என்றால் நகர்த்தும் வண்டி தான் ட்ராலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மைக்ரோஃபோன் என்றால் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் என்றால் பட விழுத்தி, பட விழுத்தி எதிர் சொல்ல கிடையாது. லென்ஸ் என்றால் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர் என்றால் ஏங்குரு படங்கள். பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் இலங்கையில் உள்ள கண்டியில் 1917ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 17ஆம் நாள் பிறந்தார். பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் கோபாலம்மன் சத்யபாமா ஸோ இவங்களுக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். இவரது இரண்டாவது அகவையில் அவங்க அப்பா வந்து இறந்துடுறாங்களா. ராமச்சந்திரனுடைய குடும்பம் தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணம் நகருக்கு குடிபெயர்ந்தது. பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் அன்னை சத்யபாமா அங்குள்ள ஆனையடி பள்ளியில் சக்கரபாணியும் ராமச்சந்திரனையும் சேர்த்தார். எம்ஜிஆர் என்பவரின் பேச்சாற்றல், பழகும் பண்பு, உண்மை, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு முதலியவற்றின் ராமச்சந்திரன் கவரப்பட்டார். அப்படின்னா அதாவது டேஸ் என்பவர்ன்றாங்க. சரிங்களா? ஸோ எம்ஜிஆர் கிடையாது, அண்ணா. சரிங்களா? அண்ணாவுடைய பேச்சாற்றல் பற்றி தான். சரிங்களா? அறிஞர் அண்ணா. கடின உழைப்பே ஒரு நாட்டுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் என்று நம்பியவர் எம்ஜிஆர். மக்கள் எம்ஜிஆர் என்பவரை புரட்சி நடிகர், மக்கள் திலகம் என்று போற்றினார்கள். எம்ஜிஆர் அவர்கள் இதயக்கனி என்று போற்றியவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. எம்ஜிஆர் 1963ஆம் ஆண்டு சென்னை மாநில சட்டமன்ற மேலவை ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்ற மேலவை உறுப்பினர் தான் 1963இல். 1967இல் பரங்கிமலை பொது தேர்தலில் போட்டியிடுவார் எம்எல்ஏவா, அதில் வெற்றியும் பெறுவார். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் 1972இல் ஏடிஎம்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் ஏடிஎம்கே 1972இல். 77இல் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக முதல்வர் ஆயிடுவார். 11 வருஷம் வந்து முதலமைச்சராகவும் இருப்பார் அவர். சரிங்களா? 11 வருஷம் முதல்வராக இருப்பார்.
அதே மாதிரி எம்ஜிஆருக்கு வந்து அதாவது பாராட்டி டாக்டர் பட்டம் கொடுத்தது எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம், 1857 சென்னை பல்கலைக்கழகம். நெக்ஸ்ட்டு, காமராசர் காலத்தில் அறிமுகப்படுத்திய மதிய உணவு திட்டத்தை தொடக்கப் பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் சத்துணவு வழங்கும் திட்டமாக செயல்படுத்தியவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களால் போற்றப்பட்ட ராமச்சந்திரன் 24/12/1987 பிறந்தார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே 28/12/2023 யார் சத்து இருக்குது? விஜயகாந்த் வந்து காலமாயிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன ஒரு ரிலேஷன்ஷிப். ஓகே, அடுத்து போவோம். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் பணியை பாராட்டி இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 1988ஆம் ஆண்டு அவருடைய மறைவுக்கு பிறகு கொடுக்கப்பட்டது. உவமையும் உவமேயம் ஆகிய இரண்டுக்கும் இடையில் வரும் உறுப்பு உவம உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி குயில் போல பாடினாள். சரிங்களா? குயில் போல பாடினாள். நெக்ஸ்ட் பாருங்க, உவம உறுப்பு தொடர் போல. சரிங்களா? பொறைய ஒப்ப. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஒப்பிட்டு சொல்கிறதுல வரும். உரழ அண்ணன். சரிங்களா? மேற்கொண்டியவை இதெல்லாமே வந்து மேற்கூறியவை எல்லாமே ஓம உறுப்புகள். ஊமை உவமயம் ஆகிய இரண்டினையும் பொருந்துகின்ற ஓம உறுப்பு வெளிப்படையாக வருவது விரி ஓமை. இது ஓமை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வருது. சரிங்களா? தேன்மொழி அப்படின்றது வந்து ஊமை தொகை. நெக்ஸ்ட் வந்து ஒரு பொருளை அதனை விட சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது தான் ஓமை. பவளவாய் அப்படின்றாங்க, பவளம் போன்ற வாய். சரிங்களா? அதுக்கு உருவகம் தான் வந்து வாய்ப்பவளம்னு சொல்லி வரும். உருவகம் வந்து வாய்ப்பவளம். சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், உவமையும் உருவகத்தையும் அப்படியே கொடுத்துருவாங்க. அமுத மொழினா மொழி அமுது, கயற்கண்ணா கண் கயல், தேன் தமிழ்னா தமிழ் தேன், பூ விரல்னா விரல் பூ, மதிமுகம் என்றால் முகமதி, மலரடி என்றால் அடிமலர். அடுத்து முத்துப்பல் என்றால் பல்முத்து, விற்புருவம் என்றால் புருவவில், மலர்பாதம் என்றால் பாதமலர். அடுத்து பொருந்தாதது எது? மரபு தொடருக்கான பொருள். ஆயிரம் காலத்து பயிர் என்பது நீண்ட காலத்திற்குரியது. எடுப்பார் கைப்பிள்ளை வந்து ஸோ தான் சிந்தனை இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுருது. அடுத்து ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னா பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தது போல அப்படின்ற எண்ணமும் செயலும் ஒத்து வராமல் பச்சினே இருப்போம், ஆனால் வேறு ஏதோ யோசனை இருப்போம், அப்போ படிக்கிறதே வேஸ்ட்டு. அதே மாதிரி முதலை கண்ணீர்னா பொய்யழுகை, அவசரை கொடுக்கன எண்ணி துணியாதார், ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. குரூப் 2 கொஸ்டினில் கேட்டது. கம்பி நீட்டல்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லல், தாளம் போடுறதுலாம் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கிறது. காணல் நீர் என்பது இருப்பது போன்று தோணும், ஆனால் இருக்காது. பஞ்சாய் பறத்தல் என்றால் அலைந்து திரித்தல். குட்டிச்சோறுனா, அதாவது குட்டிச்சோறுனா பொய்யழுகை கிடையாது, குட்டிச்சோறு என்றால் பயனின்றி இருத்தல்.
கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுதல். நெக்ஸ்ட் வந்து ஒருமை பன்மை நீக்கி எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்க, தவறானது எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அஞ்சாவது பாருங்களேன். நான் வாங்கிய நூல் இஃது அன்று, அதாவது இஃது இல்லை வராது, இஃது அன்றுன்னு சொல்லி வரணும். இதுதான் வந்து சரியானது. சரிங்களா? அடுத்து போவோம். இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்பட்டவர் ராஜகோபாலாச்சாரி. இணையான தமிழ் சொற்களை அறிந்து, அதாவது birds of the same feather flock together அப்படின்னு சொல்லி இனம் இனத்தோடு சேரும். அடுத்து so every cock will crow upon his own dunghill அப்படின்னு அதாவது வீட்டில் எலி வெளியில் புலி, வீட்டில் எலி வெளியில் புலி. Okay, next failure is the stepping stone to success அப்படின்றாங்க. தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை. Art is long and life is short அப்படின்றாங்க. ஸோ கல்வி கரையில கற்பவர் நான் சில. நெக்ஸ்ட் பாருங்கள், லுக் பிஃபோர் you live, அதாவது ஆழம் தெரியாமல் காலை விடாதே. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து 4 இருக்குது, அது சரன்னு பார்த்துருவோம். நன்றி, வணக்கம்.